பூண்டு குழம்பு வந்து நல்லா மணக்க மணக்க ரொம்பவே டேஸ்ட்டாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. அதுவும் புளி சேர்க்காம தேங்காய் சேர்க்காம இந்த பூண்டு குழம்பு வந்து வச்சுருக்கிறேங்க. பெரியவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்பவே ஹெல்த்தான ஒரு குழம்புங்க. இந்த குழம்பை வந்து நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா? Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெரிய இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு பூண்டு குழம்பு வந்து செய்ய போகிறேங்க. இந்த பூண்டு குழம்புக்கு வந்து நான் வந்து எப்படி மசாலா அரைச்சி எப்படி இந்த குழம்பு வந்து செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் வித்தியாசமான செய்முறையில் நம்ம வந்து ஒரு பூண்டு குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து பூண்டு வந்து நான் ஒரு 50 கிராம் அளவு எடுத்து நல்லா பெரிய பெரிய பல்லாக இருந்ததெல்லாம் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது அந்த பூண்டில் 2 கட்டை எடுத்து இந்த மாதிரி எடுத்து உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து இந்த அளவுக்கு நம்ம தாளிப்புக்கு எடுத்துகிட்டு மீதி எல்லாமே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கடாயை வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதும். இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம பூண்டு குழம்பு தாளித்து விடுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம பூண்டும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காய பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதங்கட்டுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா நல்லா வதங்கிக்கும். வதங்கிட்டுங்க, பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மசாலா வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு நான் மிக்சி ஜாரெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கிறதுக்கு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நமக்கு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. மூடி போட்டுடலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளுக்கு பூண்டு குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இடையில நான் ஒரு 2-3 டைம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு குழம்புக்கு நான் புளி சேர்த்தலை. ஆனால் புளி சேர்த்தலைனாலும் குழம்பு வந்து அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் புளி சேர்த்தாம இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த குழம்பு வந்து. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துடலாங்க. நம்மளுடைய பூண்டு குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியாக அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. பெரியவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடம்புக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தான ஒரு குழம்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் இந்த குழம்பு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.